எங்கே அந்த எங்கே அந்த வெண்ணிலா, எங்கே அந்த வெண்ணிலா? எங்கே அந்த வெண்ணிலா?
நீதான் எந்தன் ஒளி விளக்கு.
எங்கே அந்த வெண்ணிலா, எங்கே அந்த வெண்ணிலா?
நனைந்தன்னா.
நதிகளில் மீன்களும் நீந்திதம்மா, அந்த நதிக்கு ஒரு வழியும் இல்லையம்மா.
நதிகளில் மீன்களும் நீந்துதம்மா, அந்த நதிக்கு ஒரு வழியும் இல்லையம்மா. நீ மறந்தாலும் மறுத்தாலும் நீதான் எனக்கு வேண்டும் அம்மா, என்றும் நீதான் எனக்கு வேண்டும். இறைவா, அரண்மனையிலே சந்தோஷமாக வாழ வேண்டிய நான் இந்த பாதாள சிறைச்சாலையிலே அழுது கொண்டிருக்கின்றேனே.
அவன் வந்து போல காப்பாத்திடுவான் அதானே.
இந்த பாவியை காப்பாற்ற யாருமே முன்வர மாட்டார்களா ஆண்டவா?
பிரபாவதி,
போடு.
ஏன் இல்லை, நான் இருக்கிறேன்.
தளபதியார்,
போனதை நினைத்து ஏன் வீணில் வருத்தம்? இனி நீ என் மொழிப்படித்தான் நடக்க வேண்டும். உன் துக்கத்தை ஆற்றி ஆறுதல் கூறி தேறுதல் பெறவே இங்கு வந்திருக்கிறேன்.
தளபதியாரே,
நீ இந்த சிறைச்சாலையில் இருந்து வெளியே போனோம்.
ஆமாங்க, என்ன செய்ய வேண்டும்?
நீ என்ன செய்யணும் தெரியுமா? அத்தான் என்று கட்டி அணைத்து ஒரே ஒரு முத்தம் கொடுத்துட்டீங்கன்னா போதும்.
தளபதியாரே, யாரிடத்தில் என்ன பேச வேண்டும் என்று தெரிந்துதான் பேசுகின்றாயா?
ஏன்
நான் இந்நாட்டுக்கு இளவரசி. நீ உரைத்த இந்த வார்த்தைகளை அண்ணனுக்கு தெரிந்தால் உன்னுடைய தலை தரையில் உருண்டோடும். அதை மனதில் வைத்துக் கொள்.
நீ இந்த நாட்டுக்கு இளவரசி இல்லை என்று நான் மறுக்கவில்லை. ஆனால் நீ இப்பொழுது இருப்பது சிறைச்சாலையில், அதை மறந்து நீ பேசுகிறாய்.
தளபதி யாரே, எங்கிருந்தால் அண்ணே உன்னுடைய இச்சைக்கு நான் இணங்க முடியாது. மரியாதையாக சொல்கின்றேன், வந்தவனை பார்த்து போய்விடு.
இல்லைன்னா
தொடப்ப கட்டியாலேயே அடிப்பண்டா.
அவளை பிடிங்கி தொடர்ந்து வந்துட்டுக்கிறான் பாலு.
தொடப்ப கட்டையில அடிக்கிறேன்னு சொன்னது அந்த அம்மா என்ன சிரிப்பு சிரிக்கிறாங்க பாரு.
தொடப்பத்தினுடைய மகிமை என்னன்னு தெரியுமா அவனுக்கு? தேவர் மூவரெல்லாம் ஒண்ணு சேர்ந்து ஒரு ரதத்தை உருவாக்குனாங்க. அந்த ரதத்தை இயக்கும் பொழுது எல்லா கடவுளுக்கும் அழைப்பு கொடுத்தாங்க. முதற் கடவுளாக விளங்கக்கூடிய விநாயகர் பெருமானுக்கு அழைப்பு கொடுக்கல. கோபம் கொண்ட விநாயகர் என்ன தெரியுமா பண்ணாரு? அந்த ரதத்தை அந்த இடத்தை விட்டு நவருட்டாம பண்ணிட்டாங்க. தேவர் மூவரெல்லாம் கட்டி ரதத்தை இழுக்கிறாங்க, ரதம் அந்த இடத்தை விட்டு நவரல. இதுக்கு யார் காரணம்னு பார்த்தா விநாயகர். முத்தேவர் மூவரெல்லாம் போய் விநாயகர் கிட்ட முறையிடுறாங்க, ரதத்தை நவரு விடுற மாதிரி பண்ணுன்னு. கோபம் கொண்ட விநாயகர் என்ன பண்ணாரு தெரியுமா? முக்கண் படைத்தவனை காவு கொடுத்தாதான் ரதம் இந்த இடத்தை விட்டு நவருன்னு சொல்லிட்டு. அப்படி முக்கண் படைத்தவன் யாரு? ஈ எறும்பு 84 லட்சம் ஜீவராசிகளுக்கு படியளக்கக்கூடிய கத்த உலகத்தின் முதற் கடவுள் சிவபெருமான். அவரை பலி கொடுத்துட்டா உலகத்துக்கு யாரு படி அளக்கிறது? அதனால என்ன பண்ணாங்க தெரியுமா? தென்னை மரத்தை உருவாக்கி தேங்காவை படைச்சு முக்கண் வச்சாங்க. தேங்காவில படையல் போட்டு தேங்காய் உடைச்சு ரதத்தை இயக்குறாங்க. ரதம் அந்த இடத்தை விட்டு நவருது. அப்போ தென்னை மரம் சிவபெருமானுடைய உடல், ஓலை வந்து அவருடைய கைகள், நரம்பு வந்து குச்சி. சிவபெருமான் நரம்பால் அடி வாங்குறது கொடுப்பன வேணுமா வேணாவா? இப்ப சரியா? வாடி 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 தமிழோட திருமகளே, என் அம்மாவோட மருமகளே, என்னடி நினைச்சுக்கிட்டு இருக்க?
அப்படி போடு சித்தப்பு.
லவ் பண்ற மாதிரி பாப்பீங்களா? லவ் பண்ற மாதிரி பேசுவீங்களா? இப்ப எங்க அப்பாவுக்கு பிடிக்கல, எங்க ஆட்டுக்குட்டிக்கு பிடிக்கல, சீன போட்டா விட்டுருவோமா? எங்களுக்கு நியாயம் கிடைச்சாங்க. எங்க அம்மா
ஏண்டா இந்த வயசுக்கு இந்த வசனம் பேசுறே தகுமா?
ஏன் தகாது?
பேரன் பேத்தி எடுத்துட்டேன் தகுமான்னு கேக்குறேன்.
ஜீவலமத்தை ஏத்துட்ட சிரிக்கணும்னு சிரிச்சு தானே ஆகணும்.
பேரம் பேத்தி எத்தனை இந்த ஊர்ல கேட்டாங்களா?
என்ன பார்த்தா உன் பேத்தி மாதிரி தெரியலையாடா பாவி.
பேத்தி மாதிரி தானே, ஆனா பேத்தி கிடையாதா?
ஏய்
பேத்திய எத்தனையோ தாத்தாங்க வச்சிருக்கிறாங்க. பேப்பர்ல டிவி நியூஸ்ல பார்த்தது இல்லையா நீ?
அட பாவி,
காதலுக்கு வயசு முக்கியம், அது இருந்தா போதும்.
சைஸு தான் முக்கியம்.
அட மதி இல்ல மூடா, உனக்கு முத்தம் ஒரு கேடா.
ஆமா,
அடச்சி வந்தவழி பார்த்து போடா.
காதல் வாடில் பூத்த நிலவே, காமன் தோட்டத்தில் மின்னும் பொன் மலரே, பார்வையில் மயக்கும் பருவ கொடியே, எதிர் வீட்டு ஜன்னலில் தோன்றும் கிளியே, மார்பகம் இரண்டில் மயக்கும் மன்மத சுந்தரி, அந்த மன்மதனும் மயங்கி பார்க்கும் மோகினி, நான் தினம் ரசிக்கும் உயிரான காதலே, I love you வா.
டேய், ஒரு முறை என்ன ஓராயிரம் முறை கேட்டாலும் சரி, உன்னுடைய இச்சைக்கு என்னால் இணங்க முடியாது, முடியாது, முடியாதுடா.
கோபத்திலேயே அழகா தண்டிக்கிற கொள்ள கத்திரிக்கா.
ஆமா.
ஏ குட்டப்பாண்டா, அடி தெல்லு தமிழ் பேசும் ஜெகன் மோகினியே, தேனாக இனிப்பவளே, பரவசமூட்டும் பாவையே, என் பாராட்டுக்குரியவளே, என் ஆர்வத்தை தூண்டும் அழகு படைத்தவளே, உன் நிறம் படைத்த மானே, என் இதய வீணையே, முடி சூடா மன்னனுக்கு பிறந்த முத்தே, வீராதி வீரர் போற்று மயிலே, உன் செவ்விதியில் ருசி பார்க்கின்ற பலா சுளையே, உன் கண்ணம் தேன் கிண்ணம், உன் முத்து பல்வரிசை, மோகன புன்னகை, நீ நடந்தால் அண்ண நடை, இதையெல்லாம் பார்க்கும்போது உன் மீது மோகம் கொண்டு விட்டேன். வா என் அருகே அத்தான் என்று கட்டி அணைத்து ஒரே ஒரு ஆசை முத்தத்தை கொடுத்து விட்டால் உன் காலுக்கு தங்க செருப்பு மாட்டி, தேனில் பல் துலக்கி, பன்னீரில் குளப்பாட்டி, பஞ்சுமெத்தில் பாய் விரித்து அதில் படுக்க, உன்னை நான் தொடுக்க, உன் உடல் அரிசியில் இருக்கிற ஒரு பேருக்கு.
டேய்
நல்லா ஆயிடுச்சு, நல்லா ஆயிடுச்சு, நல்லா ஆயிடுச்சு.
பாவி.
என்னது நல்லா இருந்துச்சா?
கட்டி முடிச்சது நல்லா ஆயிடுச்சு.
எருமாடு வந்து வராரு பாவி.
எப்படியோ ஒண்ணு நல்லா இருக்குதுவா, நல்லா இருக்குது.
என்ன திரும்பி அது மாட்டேங்கிறானே. அடச்சி, ஒரு பெண்ணை கண்டால் தாயாகவும் தங்கையாக நினைக்க வேண்டும்.
யா
அதை விட்டு விட்டு பார்த்த உடனே தாரமாக நிற்கின்றாயே. நீயும் என்னை போல ஒரு பெண் வைத்து தானே பிறந்து, ஒரு தாய் வைத்து தானே பிறந்த நாயே.
கேட்டுங்க, தாய் வயிற்றுல பிறந்தியா இல்ல நாய் வயிற்றுல பிறந்தியான்னு கேக்குறா. தாய் வயிற்றுல பிறந்தனால தாண்டி அன்பா கூப்பிடுறேன். உம்மால இதே நாய் வயிற்றுல பிறந்திருந்த மாட்டி ரிவர்ஸ் பண்ணி நேரம் கொட்டா பின்னாடி தரு தரு தருன்னு
வா. அட பாவி, நீ இத பாருடா. டே, மரியாதையாக சொல்கின்றேன், இந்த இடத்தை விட்டு போய்விடு. உன்னுடைய இச்சைக்கு என்னால் இணங்க முடியாதுடா.
அதான் ஏன்ற ஏ முத்து முத்தா பொட்டு விட்டு மாசமுள்ள தொட்டு புட்ட தோட்டமில்ல வாடி புள்ள தண்ணி காரு
முடியாதுன்னு சொல்றேன்.
ஆளு தடவுறாயோ இங்க பாரு, நீ ஏத்ததெல்லாம் பாக்கணும். இன்னும் அங்க பாரு, ஏன் ஏந்திரியா அங்க பாரு, எல்லாம் போனா கிடைக்குமா? ஓசுலே படம் பாக்குது.
யோ, நாளைக்கு நான் படத்துக்கு போனேன், ஏன் இப்படி பண்ற? தூங்க விட மாட்டேனே.
ஐயோ, வேணடா பாவி.
காஞ்சி போயிருப்பான் போலகிரி.
மாட்டேன்.
அத்தையை போல் சத்தமில்ல ஒட்டி கடி தண்ணி
பாரு, ஏமாத்து பாரு, தூக்கம் எப்படி ஏமா தூக்கத்துல சொன்ன
பரிசா கிடைக்குது பூமி, அட இதுக்கா பதட்டா சாமி. வா
பாத்துட்டேன் நம்ம.
தான் போடுறான்.
ஏய்
போய் சார்ஜர் பட்டா போனுக்கா?
ஃபோன் வச்சுட்டு போயா?
உனக்கே லாபம், போடா பாவம்.
ஃபோன் வச்சுட்டு போ.
காசு எடுக்கலாம், சரி பாரு.
வீடியோ எடுக்கிற
காசு அடிச்சாங்களா?
காலியாகி போச்சு.
அப்பா,
99 79 போன்
ஏய் அடச்சி வாய மூடு. டேய், உயிரை உயிரை பறந்தாலும் ஊக்குவி வண்ண பறந்து ஆகாது. ஆயிருந்தால் வேம்பிருந்தாலும் தோப்பானது சரித்திரம் கிடையாது. நீ என்னதான் என்னிடத்திலே கட்டுக்கதைகளை கொட்டி அளந்தாலும் உன்னுடைய இச்சைக்கு இணங்க முடியாதுடா.
நான் இஷ்டப்பட்டு நீ இஷ்டப்பட்ட சுகம், நான் இஷ்டப்பட்டு நீ கஷ்டப்பட்டா போனோம். டேய், சாகசமா கூப்பிடுற, அழகா வந்துரு. ஓடணும் ஒளியணும் ஆசைப்பட்ட உம்மால உடம்புல ஒட்டு துணி இருக்காது.
டேய்,
செய்கூலி சேதாரணம் சொல்லுவாங்க. செய்கூலி எப்படியோ தெரியாது, சாதாரண எக்கச்சக்கமாயிடும். வா.
என் உயிரே போனாலும் சரி உன்னுடைய இச்சைக்கு எனக்கு முடியாது.
நீ எது எதையோ சொல்லுகின்றாய், அதில் ஒரே ஒரு வார்த்தை கூட என் சிந்தை தெரியாமல் என் உள்ளம் தவிர்க்கின்றது.
அட பாவி,
என்னுடைய கோபம் சூறாவளி கொந்தளித்தால் கொடியவனாகிவிட்டேன்.
வேணாண்டா.
வலிய வராவிடில் வற்புறுத்தல், பலாத்காரத்தாலும் கற்பை அழித்தல், இவை இரண்டிற்கும் துணிந்து விட்டேன். கேள், நீ கற்பின் சிகரமானால், கண்ணகியின் பிறப்பிடமானால் காப்பாற்றிக் கொள்ளும் உயிரை.